இது த்ரீ பிஹெச்கே வீடு தான். இதில் ஆச்சரியம் என்னென்னா மூணு பெட்ரூம்ஸையுமே பதினாறுக்கு பதினாறு அடியில் மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி மூணுலேயுமே Attached Bathroom கொடுத்துருக்காங்க. நாலு புள்ளி ஆறு சென்ட் வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு இந்த த்ரீ பிஹெச்கே வீட்டை டூப்ளெக்ஸ் டைப்பில் நல்லா ஸ்பேசியஸாக கட்டியிருக்காங்க. ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி பெரிய Car Parking, பெரிய சிட் அவுட் ஏரியா, இருபதுக்கு பதினாறு அடி சைஸில் ஹை சீலிங் ஸ்ட்ரக்சரோட பெரிய Living Hall, தனி Pooja ரூம், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி பெரிய கிச்சன் கம் டைனிங், பேக் சைடில் தனி Utility ஏரியா, மூணு பெட்ரூம்ஸ், லான்ச், ரெண்டு பால்கனின்னு வீட்டை நல்லா ஸ்பேசியஸாக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸ்லையுமே உட்ல இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஒரு three B H K duplex type spacious ஹவுஸாக இதை ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது North Facing Site. வீட்டோட மெயின் டோரை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா நாலு புள்ளி ஆறு சென்ட், அதாவது ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து நாற்பது அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பாக்ஸ் ஸ்ட்ரக்சரில் பிளான் பண்ணி நிறைய ஸ்ட்ரைப்ஸ் வந்து டெக்ஸ்டர் டிசைன்ஸும் டைல்ஸ் ஒர்க்கும் நிறைய ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் கொடுத்து எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking. சைஸ் பதினேழுக்கு பதினேழு. வீட்டுக்கு நாலு பக்கமும் செட்பேக் ஏரியா விட்டு காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. தரைக்கு முழுவதும் செக்குடு பேட்டர்னில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் டைல்ஸும் வச்சிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் போட்டு பக்கத்தில் பெரிய வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. Car Parking அடுத்து சிட் அவுட் ஏரியா. சைஸ் பதிமூணுக்கு ஆறு. இது வீட்டோட main door, teak wood door, east ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall. சைஸ் இருபதுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. லிவிங் ஹாலோட ஒரு பகுதிக்கு பிரம்மாண்டமாக ஹை சீலிங் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணி normal ceiling and high ceiling ரெண்டுலேயுமே ஸ்ட்ரிப் லைட்ஸோட அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஈஸ்ட் சைடில் பெரிய உட்டன் டிவி யூனிட்.
அடுத்து ஹாலில் இருந்து பேசேஜ் வழியாக சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராரோம். இது மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் பதினாறுக்கு பதினாறு. சீலிங் முழுவதும் ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க். பதினாறு அடி லாஃப்ட் செல்ஃபுக்கு பூராமே கபோர்ட் ஒர்க், கீழே வார்ட்ரோப், இன்பிட்வீனில் dressing table, study table, T V unit. அது போக ஒரு சைடு வாலுக்கு பூராமே கிராண்டாக வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. Attached Bathroom சைஸ் பதினொன்றுக்கு அஞ்சு. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது Pooja ரூம். சைஸ் ஆறுக்கு அஞ்சு. நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. அடுத்து பேசேஜில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் கம் டைனிங் என்ட்ராரோ. ஃப்ரண்ட்டில் டைனிங் ஸ்பேஸ். சைஸ் பதினொன்றுக்கு பத்து. சீலிங் ஃபுல்லாக fall ceiling work. East side பூராமே வால்பேப்பர். கார்னரில் granite table top, hand wash basin with மிரரோட கொடுத்துருக்காங்க. டைனிங் ரூம் அடுத்து சவுத் ஈஸ்டில் கிச்சன். சைஸ் பதினாறுக்கு பத்து. டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. கிச்சனில் திங்ஸை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வசதியாக பேஸ் கேபினெட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிக அளவில் ட்ராவர்ஸ் கொடுத்துருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை அவுட் சைடில் ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கான பைப் கனெக்ஷனை உள்ளே இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் கபோர்ட், கீழே பேஸ் கேபினெட், ஓவர் கேபினெட், சைடில் பெரிய டால் கேபினெட்ஸ்னு நிறைய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது பேக் சைடு எக்ஸிட். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி பேக் சைடில் பெரிய இடம் விட்டு Utility ஏரியாவாக பிளான் பண்ணி இங்கே கிரனைட் டேபிள் டாப் வித் சிங்கோட கொடுத்துருக்காங்க. இது Outside Bathroom. சைஸ் அஞ்சுக்கு அஞ்சு. இந்த அவுட் சைட் பாத்ரூமை ஈஸ்ட் சைட் செட்பேக் ஏரியாவிலிருந்தும் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அடிஷ்னலாக ஈஸ்ட் சைடில் இன்னொரு டோரும் கொடுத்துருக்காங்க.
வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. மழை வந்தால் இந்த ஸ்பேஸ் நனையாதபடி சீலிங் பூராமே கூலிங் சீட்டில் செட்டு போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ஃபுல்லாமே கிரில் ஒர்க் பண்ணி பெரிய டோர் மாட்டியிருக்காங்க. இல்லத்தரசிகள் எதிர்பார்க்குற மாதிரி கிச்சன் அண்ட் டைனிங்கை தனித்தனியாக பிளான் பண்ணி ரெண்டையுமே பெரிய சைஸில் கொடுத்து ஸ்டோரேஜ்க்காக நிறைய கேபினெட்ஸும் பேக் சைடில் பெரிய Utility ஏரியான்னு கிச்சனை நல்லா வசதியாக கட்டியிருக்காங்க. இது மேலே FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங்கும் சைடு ஹேண்ட் ரயிலாக எஸ்எஸ் வித் டஃபண்ட் கிளாஸும் ஒரு சைடு வாலுக்கு போகாமே வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. FIRST FLOOR land ஆன உடனே பதினாறுக்கு பத்தடி சைஸில் லான்ச். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடில் பெரிய உட்டன் டிவின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து நார்த் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. இதுவும் மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் பதினாறுக்கு பதினாறு. சீலிங் ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க், சென்டரில் பெரிய wooden cot, T V unit, wardrobe, cupboard, dressing டேபிள்னு எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு மட்டும் ஃப்ரண்ட்டில் ப்ரைவேட்டாக பால்கனியும் கொடுத்துருக்காங்க. சைஸ் பதினஞ்சுக்கு நாலு. Attached Bathroom சைஸ் பதினொன்றுக்கு அஞ்சு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து பேசேஜிலேருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோம். சைஸ் பதினாறுக்கு பதினாறு. இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ் இருக்குது. மூணையுமே பதினாறுக்கு பதினாறு அடியில் மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூமுக்கு மட்டும் தனியாக ட்ரெஸ்ஸிங் ரூம் பிளான் பண்ணி உள்ள பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom, சைஸ் பதினொன்றுக்கு அஞ்சு. இந்த வீடு Coimbatore இல் Kavundampalayamல கார்பரேஷன் லிமிட்டில் சுற்றி நிறைய வீடுகள் உள்ள ஒரு நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price two crore and forty lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.